இன்றைக்கி chicken kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த சிக்கன் செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைக்கலாம். ஒரு பட்டை, ஒரு கல்பாசி பூ, 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 4 கிராம்பு எடுத்திருக்கேன். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான காரம் வந்து நான் ஒரு 10 மிளகாய் எடுத்திருக்கேன். 2 காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம், ஏன்னா கசகசாலாம் சீக்கிரம் கருகிரும். 1/4 கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்துட்டு அந்த சூட்லேயே வதக்கி விடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இதெல்லாம் சூடு ஆறின பிறகு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கி விடணும். 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி குழஞ்சி வரணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் இருக்க பச்சை ஸ்மெல்லும் போகணும், நல்லா வதக்கி விடணும்.
சின்ன வெங்காயம் நிறையா போட்டு chicken kulambu செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வரணும் தக்காளியும் வெங்காயம் எல்லாம். அரை கிலோ சிக்கன் வந்து மஞ்சள் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பண்ணணும். 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். குக்கர் மூடிட்டு 3 விசில் வச்சுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லாயிருக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.